ம்
சுரேஷ், ஏய் அமௌண்ட் போட்டு இல்லடா.
கொடுத்தாலா
வீடியோ நீ வீடியோ எடுக்கிறியா?
ஏய் குலுக்கல்றா போட்டுடுறா.
நாங்களாம் இருக்கோம் ஐடியால.
வீடியோ எடுக்கிறியா அக்கா?
வேணாம் வேணாம், நாங்களாம் வேணாம்.
வீடியோ நீங்களாம் இருப்பீங்க,
அக்கா நீ வீடியோ எடுக்கிறியா?
ஆ
எங்கெல்லாம் இருக்காதீங்க.
எடுக்கலாம் வேணாம், அது பாட்டுக்கு இங்கே வச்சிரும். எடுத்துட்டு
இங்கே போட்டுருக்கியா?
சரி
இதை பிடிச்சிக்க, அப்படியே பிடி, நான் செட் பண்ணி வச்சுட்டு
சரி சரி. பேர் என்ன? பேர் என்ன? சுரேஷ்.
தெளிவாக தெரியுற மாதிரி இருக்கா?
உன் பேர் தானே போட்டோம், இல்லை மகன் பேர் போட்டோமா? உன் பேர் எடுக்கடா. உன் பேர் தானே போட்டுருக்கு, போட்டுடுறா. ரெண்டு ரூபாய் போட்டுடுறா.
வெளியில் மாதிரி தெரியுமா?
போன மாதம் போடலா.
இதெல்லாம் செட் பண்ணி வை.
செட்டிங் thank you. ஓகேவா? ஓகே, JR Enterprises ரெண்டாவது மாதம் குழுக்கள். போன மாதத்தில் பார்த்தீங்கன்னா, போன மாதம் விழுந்த நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூறு தொண்ணூறு எடுத்துட்டியாமா? தொண்ணூறு முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு. சரியா? இதில் அட்டை என்ட்ரி ஆகாது, அதனையும் வச்சுருங்க. பதினெட்டு பதினெட்டு நூற்றி ஐம்பத்தி அஞ்சு இரநூத்தி நாற்பது இரநூத்தி அறுபத்தி ரெண்டு இரநூத்தி எழுபத்தி எட்டு இரநூத்தி எழுபத்தி ஒன்பது முந்நூற்றி மூணு முந்நூற்றி எட்டு முந்நூற்றி அறுபத்தி மூணு முந்நூற்றி அறுபத்தி நாலு முந்நூற்றி எண்பது நானூற்றி முப்பத்தி அஞ்சு நானூற்றி தொண்ணூற்றி ஏழு ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு ஐநூற்றி எண்பத்தி ஏழு ஐநூற்றி எண்பத்தி எட்டு. இப்போ எடுத்த எல்லா நம்பருமே போன மாதம் சேரன்னு சொன்னாங்க, இந்த மாதம் பணம் தரேன்னாங்க, குழுக்களை. அதனால் அதெல்லாம் குழுக்கள் எடுத்தாச்சு. மீதி இருக்கிறது எல்லாத்துக்கும் குழுக்களை போட்டு அன்றைக்கி அதிர்ஷ்ட குழுக்கள் ஒரு ஆளுக்கு ஒரு கிராம் மோதிரமும் ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு கிராம் தோடு கொடுக்க போகிறோம். ஓகேவா? வச்சியாமா எல்லாத்தையும் ஒன்றா சரி.
ம்.
ஓகேவா? குழுக்கள் அதிர்ஷ்ட குழுக்கள் முதல் ஆள் அட்டை நம்ம குழுக்கள். ரெண்டாவது மாதத்துக்கு முதல் அதிர்ஷ்டசாலி ஒரு கிராம் தோடு எடுங்கக்கா. நாற்பத்தி எட்டு இருக்கட்டும் பாதி. அடுத்து ஒரு கிராம் மோதிரம். மோதிரத்துக்கான அதிர்ஷ்ட நம்பர் ஐநூற்றி முப்பத்தி ஆறு. நாற்பத்தி எட்டு மோகன் வடுகப்பட்டி புதூர் ஐநூற்றி முப்பத்தி ஆறு. செந்தாமரை செல்வி தீராம்பட்டி. ஏன் காலம் போறீங்க?
போதும்.
நாற்பத்தி எட்டு சி மோகன் வடுகப்பட்டி புதூர், ஐநூற்றி முப்பத்தி ஆறு செந்தாமரை செல்வி தீராம்பட்டி. இவங்க ரெண்டுத்துக்கும் குழுக்கள் வந்துருக்கு. அவங்க நேரில் வர வச்சு ப்ரைஸ் கொடுத்து விட்டுலாம். ஓகேவா? இதை எடுத்துட்டியா?
நீங்க தான் எடுத்தீங்க, நான் எடுக்கல.
அப்படியே அப்படியே முதல் இது நகை எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஜெபம் யார் இருக்கோ அவங்க தான்.
ஃபஸ்ட் இயர் நாற்பத்தெட்டா?
ம்
நாற்பத்தெட்டு என்ன போட்டிருக்கு? மோதிரமா தோடா?
சரி.
அட்டைங்கம்மா.
தோடு.
நாற்பத்தி எட்டு தோடு.
நான் வாங்கினேன். ஐநூற்றி முப்பத்தி ஆறு. நீ வருவீங்கன்னு பார்த்தேன்.
சரி சரி, பரவாயில்ல.
நாற்பத்தி எட்டு வடுகப்பட்டி புதில் ஒருத்தவங்களுக்குண்ணே. ஐநூற்றி முப்பத்தாறு தீராம்படிக்காரங்களுக்கு.
ஆ
சரி,
என்ன விசேஷம்?
நீங்கள் தான் சொல்லணும்.
ஸ்ரீராமடியா செந்தாமரை செல்வியா?
செந்தாமரை செல்வி. இந்த கூழ் கடையில் பூ கட்டுறாங்கல்ல,
அண்ணே.
ம்
கூழ் கடை வச்சுருக்காங்களே, பூ கட்டுறாங்கல்ல, அந்த அம்மா.
அண்ணா, நான் இங்கே டவுனுக்குள்ளே வந்தேன். அந்த ஃபீல்டில் கொடுத்துட்டு போனேன். ஆ, உ- உங்களை விடணுமா வந்து எப்படி?
லைவ் க்ளோஸ் பண்ணிடுறியா?
ஆ சரிண்ணே.
இதை அப்லோட் பண்ணிடு.
இந்த டவுனுக்குள்ளே ஒரு வேலையாக வந்தேன். இங்கே கல்லா கல்லாத்து ரோட்டில் இருக்கேன், வரேன்.
அவ்வளோதானே?
ம்
இது கட் பண்ணுறது
ஆ சார் கொடுங்க அப்படியே இந்த சைடில்.
லைவ் கொடுத்து
என்ன உங்களுக்கு?
பிச்சை விழுந்துரும்.
க்ளோஸ் பண்ண வேணாமா?
குழுக்களுக்கு வந்தவங்களுக்கு ஒரு ப்ரைஸ் போட்டுவிட்டோம்.
ஆ, அப்படி சொல்லு.
ஏ ஒரு நிமிஷம். அக்கா, உங்கள் டோக்கன் நம்பர் என்னக்கா?
என்னோட ஐநூற்றி ஐம்பத்தெட்டு.
ஆ, அந்த அக்காங்க
அவங்க ட்ரிபிள் ஃபோர்.
குழுக்கள் போட்டுருவோம். திரும்ப நம்பரை தேட முடியாது. குழுக்கள் ராஜபங்கல் உங்களது நம்பரு
நானூற்றி எண்பத்தி ஏழு.
எழுதுங்க மாமா. நானூற்றி
எண்பத்தி ஏழு.
முடியும். உங்களது தலைவரா?
எங்களுக்கு பார்க்கணும் ஆள் இருக்கு.
அவர் பாருங்க, அவர் ஃபோன் நம்பர் மட்டும் டைல் பண்ணிடுவாங்க.
எந்த ஊர்?
அதில் அந்த மொபைலில் மொபைலில் டைல் பண்ணிட்டு. ஏன்னா உங்களுதுண்ணே?
நானூற்றி ஐம்பத்தஞ்சு.
உங்களுக்கு ட்ரிபிள் ஃபோராக்கா?
ஆ,
தொண்ணூத்தொம்பது
உங்களுது ஐம்பத்தி ரெண்டா?
ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஆ நாலு.
தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி மூணு
அந்த அக்காது ட்ரிபிள் ஃபோராப்பா?
ஆ,
பதினொன்று ஐம்பத்தஞ்சு
கிருஷ்ணா ஒன்னதுரா?
பதினொன்று
என்னது
ஐம்பத்தி ரெண்டு.
ஐம்பத்தி ரெண்டா?
ம்.
தெரியல.
ஐநூற்றி முப்பத்தஞ்சு.
ஐநூற்றி முப்பத்தஞ்சா?
ம்,
இப்போ விழுந்தது எத்தனை? ஆயிரத்தி முப்பத்தாறா?
ஆமாம்.
ஒரு நம்பர்.
இதை அப்படியே மடிங்க, இதை வந்து மடிங்க.
அதான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன்.
ஒன்று யார் சேர்க்கிறியா வேணாமா? விட்டுறலாமா?
இரு, தேடிட்டு இருக்கீங்க. எது எங்கிட்டு இருக்கு?
முந்நூற்றி ஒன்றுலேருந்து முந்நூற்றி இருபதுக்குள்ளே பாரு.
அதில் வர தொண்ணூறு வரும்.
ம், இது போதுங்களா?
ஆ சும்மா மடி, யாருக்கு அதிர்ஷ்ட குழுக்கள்?
என்னது வந்து தொண்ணூற்றி ரெண்டு மாமா, தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஆறு.
தொண்ணூற்றி ரெண்டா? பேர் ஒரு ஆள் சொல்லு.
அஜந்தா மதுஸ்ரீ தொண்ணூற்றி ரெண்டு போ. இது என்ன புதுசு?
சரி.
மாதம் மாதம் எல்லாம் புதுசு புதுசாக பண்ணிட்டு இருக்காரு. பிசுக்கு யாருடா?
என்னது?
ஆமாம், கால் வேட்டி சேலை.
குழுக்களில் கலந்துக்கிட்டவங்களுக்கு சிறப்பு ஆறுதல் பரிசு. எடுக்க ஹர ஆமாம், எடுக்க நீங்கள் ஏதாவது ஒன்று எடுங்க. நீங்கள் ஒன்று எடுங்க தலைவா. நானூற்றி எண்பத்தி ஏழு. யாருது? ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு. தொண்ணூற்றி ரெண்டு யாருது?
என்னது
ஒன்று உனக்கெல்லாம் தர முடியாது அப்புறம்.
நான் கேட்கவே இல்லை இந்த பேச.
இல்லை வாங்க,
ஃபோட்டோ நடியா ஃபோனில்?
இந்த ஃபோன்
இந்த இதை பிடிச்சிக்கோ, இதை பிடிச்சிக்கோ, இதை லைவ் லைவ்
இல்லை தலைவர் நீங்கள் வாங்கிக்கோங்க. அவன் எங்கால நான் பேசிக்கிறேன்.
கொடுங்க, அதை கொடுங்க, அவர்கிட்ட கொடுங்க.
வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன்.
வாங்க வாங்க.
எங்கள் வீட்டில் நிறையா கிடக்கு, ஃப்ரீயாக எடுத்துக்கிறது.
நீ கொடுக்குற மாதிரி நான் ஃபோட்டோ எடுத்துக்கணும்.
ஓகேவா?
ம்
அடுத்த தடவை வாங்க வாங்க, கடையில் இருக்கிறவங்களாம் கூட்டிகிட்டு வாங்க.
ம்
thanks.
Okay தரா.
ம் லைவை கட் பண்ணிட்டு
ஆ சரி சரி பங்கு நல்லா சேர்ப்பேன்.
சரி பங்குலே, பார்ப்போம்.
லைவை
யாரா நீங்கள் தான் சொல்லணும்.
பதினேழு கூப்பிட்றேன்டா, பேசிட்டு.
சரி பார்ப்போம், கூப்பிடு பார்ப்போம்.
ஆ கூப்பிட்றேன் பங்குலே. ம்.
ஆ அந்த கம்பெனி பேசிட்டு கூப்பிட்றேன்.
ஆ சரியா, க்ளோஸ் பண்ணிடு லைவா.
ம்.
அவங்க எப்போ நான் கண்டுபிடிச்சிட்டு கூப்பிட்றேன். எந்த கம்பெனி நான் ப்ரூஃப் எடுத்துட்டு. ம் ஒரு நிமிஷம் இரு, நீ அனுப்பிச்சுட பார்க்குறேன்.
வேண்டாம்.
எங்கே போட்டிங்கன்னா?
என்னது? ஏய், அது இல்லை இல்லை.
வேணாம்.
அங்கதான் இருக்கு.
ஆ ஆ ஆஃபீஸில்.